ஒரு சிஷ்யன் தன்னோட குரு கிட்ட கருணைனா என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டான். அதுக்கு உடனே அந்த குருநாதர் ஒரு புக்கை எடுத்து கொடுத்தாரு. அது கொடுத்தோன்னே மற்ற சிஷ்யங்களாம் பார்த்து எல்லாம் சிரிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்தோடனே அவர் கேட்டார் மற்ற சிஷ்யங்கிட்ட, என்னப்பா புக்கு எனக்கு கொடுத்தோன்னே சிரிக்கிறீங்களேன்ட்டு. அதில் ஒன்றுமே இருக்காது பாரு, உன்னை வெறுப்பேற்றது தான் குருநாதர் அந்த புக்கு கொடுத்துருக்காருனாங்க. அவனும் திரும்பி பார்த்தா அதில் ஒன்றுமே இல்லை. நேராக போய் குருநாதர்கிட்ட, என்ன குருநாதரே இல்லை ஒன்றுமே இல்லை அப்படின்னு கேட்டான். அது குருநாதர், வெயிட் பண்ணுப்பா, கண்டிப்பாக உனக்கு அதில் இருக்கும் விஷயம், நீ போய் படி அப்படின்னாரு. அவன் குருநாதர் மேலே வச்சிருந்த ஒரு நம்பிக்கைனால் அதை டெய்லி எடுத்து திறந்து பார்த்தான். அதில் ஒன்றுமே தெரியல. திருப்பி மூடி வச்சுட்டான். இதே ரொம்ப நாள் நடந்துகிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் அவரோட நண்பர் வந்தார். அவர், என் பையனுக்கு திடீர்னு நடக்க முடியாமல் போயிடுச்சு, எங்களுக்கு வந்து ஆட்டு ரத்தம் வேணும், எனக்கு கொஞ்சம் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டார். ஏன்னா அவருக்கு கால் நடக்க வராது. தான் பையனுக்கும் இது மாதிரி ஆகிடுமோன்ட்டு ரொம்ப பயந்துட்டார். அந்த ஆட்டு ரத்தம் பத்து கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கும், எனக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டார். இந்த சீடனுக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. ஏன்னா இவர் வந்து நான்வெஜ் சாப்பிடாத ஆள். ரெண்டாவது இது எங்கே இருக்குன்னு தெரியாது, ஒரு ஐடியாவே இல்லாத ஒரு பர்சன். நண்பரோ நடக்க முடியாத ஒரு ஆள். அவர் கேட்டும் இவரால் மறுக்க முடியல. ரெண்டாவது இவர் மனசும் அதை ஏற்றுக்க மாட்டேன்து. சரி பரவாயில்ல நண்பனுக்கு ஆச்சுன்ட்டு அவரும் சரி நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன்பான்ட்டு டெய்லி போனார். இது ஒரு பத்து நாளாக அந்த ரத்தத்தை வந்து எடுத்து வந்து காலில் தடவணும், சூரியன் உதயமாகும் போதே அதை காட்டணும், அப்போ தான் அந்த கால் வந்து சரியாகும் அப்படின்ற மாதிரி. இந்த வலிலாம் அவர் தெரிஞ்சு தான் சரின்னு ஒத்துக்கிட்டு டெய்லி காத்தால போய் விடியறதுக்கு முன்னாடி அந்த ஆட்டு ரத்தத்தை வாங்கின்னு வந்து இவர்கிட்ட கொடுத்துருந்தார். இதை பார்த்தா மற்ற குருகுலவாசிகள் இவன் கறி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான்ட்டு அவனை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவனும் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு குருநாதர் போய் பார்த்தான். அப்போ குருநாதர் கேள்வி கேட்டார், நான் புக்கு டெய்லி படிக்க சொன்னேன் படிச்சியா அப்படின்ட்டு. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது, ஐயோ ஒரு பத்து நாள் நம்ம படிக்கல அப்படின்ட்டு. உடனே குருநாதர்கிட்ட சொன்னால், இல்லை நான் ஒரு பத்து நாளாக படிக்கல அப்படின்னு குருநாதர்கிட்ட சொன்னான். உடனே குருநாதர் அந்த புக்கை எடுத்து படி அப்படின்னாரு. உடனே அந்த திறந்து படிக்கும்போது அதில் அப்போ வார்த்தைகள் சிலது இருந்தது. அந்த வார்த்தைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உனக்குன்னு ஒரு ஒழுக்கமான சில விஷயங்களை நீ கோட்பாடாக வச்சிருந்து வாழ்க்கையை நகர்த்தும் போது அது மற்றவங்களுக்காக அந்த கோட்பாடையும் உடைச்சிட்டு நீ வெளியே போய் நிற்கிற பார்த்தியா, நீ செஞ்ச செயல்தான் கருணை அப்படின்னு சொன்னார் குருநாதர். இதுலேருந்து நம்ம என்ன பார்க்குறோம்னா, உங்களோட அறிவு இப்படி தான் நான் வாழணும், நான் இப்படி தான் இருப்பேன், அதுக்கு மேலே உங்கள் தலக்கணம், இதெல்லாம் நீங்கள் உடச்சி எறிஞ்சாதான் அந்த உண்மையான கருணைன்றதை உங்களால் பார்க்க முடியும்.